அம்மா பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் நிகழ்ச்சி. முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்கள் தலைமையில் அண்ணன் பிரதீப் அவர்கள் விழாவினை நடத்துகிறார். அனைவருக்கும் ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படுகிறது. அன்னதான நிகழ்ச்சி நடைபெறுகிறது.
உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். யாரும் முந்தடிக்க வேணாம், எல்லாருக்கும் சாப்பிடலாம். வயிறு நிறைய சாப்பிடணும், வேஸ்ட் பண்ணாம சாப்பிடணும். அதான் இங்க தேவை. யாரும் இறங்கி ஒருத்தர் தள்ளாதீங்க. பொறுமையா ஒருத்தர் ஒருத்தரா ஒருத்தர் ஒருத்தரா வந்து வாங்கிட்டு போய் பின்னாடி உட்காந்துங்க. சாப்பிட்டு வந்து வாங்கிக்கலாம், சரிங்களா? யாரும் தள்ளாதீங்கப்பா. லேடிஸ்லாம் வயசானவங்க தள்ளாதீங்க. பொறுமையா இருந்து லேடிஸ் அனுப்பிச்சு விட்டுருங்க ஃபர்ஸ்ட், சரியா? ஆஹ் அம்மாவோட பிறந்த நாள் நிகழ்ச்சி இனி ஒரு நொடித்துளியில் ஐயா அவர்கள் திருக்கரங்களால் நலத்திட்ட உதவிகளும் அருச்சுவை நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. அனைவரையும் வருக வருக என்று அன்புடன் வரவேற்கின்றோம்.
நான் தான் சொன்னேன், அந்த கேட் லாக் பண்ணிட்டாங்கன்றா நம்ம.
தேனி மாவட்டம் தங்கம் ஐயா அவர்கள் வருகிறார். ஐயா அவர்களை வருக வருக என்று அன்புடன் வரவேற்கின்றோம். மாவட்ட தலைவர் மொழியும் மரியாதை மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். பொன்முத்தமிழ் ஒரே மனத்தில் வாழ்ந்து மக்களுக்காகவே வாழ்ந்தவர் புரட்சி தலைவர் அம்மா அவர்களின் எழுபத்தி ஏழாம் ஆண்டு பிறந்த நாள் நிகழ்ச்சியிலே பங்கேற்று சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற ஐயா அவர்களை வருக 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 என்று அன்புடன் வரவேற்கின்றோம். ஐயா ஜல்லிக்கட்டு நாயகன் ஐயா ஓபிஎஸ், அம்மாவின் அடையாள ஐயா ஓபிஎஸ், அம்மாவின் அடையாள ஐயா ஓபிஎஸ், தமிழகத்தின் நிரந்தர காவலர் ஐயா ஓபிஎஸ். இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் எழுபத்தி ஏழாம் ஆண்டு பிறந்த நாள் நிகழ்ச்சியிலே பங்கேற்று சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற ஐயா அவர்களை வருக வருக என்று அன்புடன் வரவேற்கின்றோம். நலத்திட்ட உதவிகளும் அலுவலக நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவின் புகழ். ஐயா ஓபிஎஸ், நாளை தமிழக ஐயா ஓபிஎஸ், நாளை தமிழக ஐயா ஓபிஎஸ், நாளை தமிழக ஐயா ஓபிஎஸ். புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கும் மலர் தூவி மரியாதை செலுத்துகிறார். அதுக்கு அடுத்தபடியாக நலத்திட்ட உதவிகள். புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், இதயகனின் புகழ், பொன்மன செம்மலின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ். ஐயா ஓபிஎஸ், ஐயா ஓபிஎஸ், ஐயா ஓபிஎஸ், நாளை தமிழக ஐயா ஓபிஎஸ், அம்மாவின் அடையாள ஐயா ஓபிஎஸ், அம்மாவின் மறுஉருவ ஐயா ஓபிஎஸ், அம்மாவின் மறுஉருவ ஐயா ஓபிஎஸ். வாங்க, அப்படியே வந்துட்டே இருக்குமா. புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ்.
ஐயா ஓபிஎஸ், ஐயா ஓபிஎஸ், நாளை தமிழக ஐயா ஓபிஎஸ், நாளை தமிழக ஐயா ஓபிஎஸ், அம்மாவின் அடையாளம் ஐயா ஓபிஎஸ், அம்மாவின் அடையாளம் ஐயா ஓபிஎஸ், தொண்டரின் காவல் தெய்வம் ஐயா ஓபிஎஸ், தொண்டரின் காவலர் ஐயா ஓபிஎஸ். வழி விடுங்க, யாரும் முந்தி அடிக்க வேணாம். பொறுமையா பொறுமையா நில்லுங்கப்பா, அப்படியே நில்லுங்கப்பா, அப்படியே நில்லுங்க, யாரும் முந்தி அடிக்க வேணாம். ஐயா வழி விடுங்க, அப்படியே நில்லுங்கப்பா, அப்படியே நில்லுங்கப்பா, அப்படியே நில்லுங்க.
ஆ கவர் கவர் கீழே வந்துருப்பா.
வந்துருங்கம்மா, இப்படி வந்துருங்க, படத்து மேல விழுந்துட்டு போறீங்க, இப்படி வந்துருங்கம்மா, இப்படி வந்துருங்க, சைடுல இப்படி வந்துருங்க, இப்படி போயிடுங்க மாமா, படத்து மேல விழுந்துட்டு போறீங்க, இப்படி வந்துருங்க. சாங் போடுப்பா, சாங் போடுப்பா.
நீ வரும் வீதி எங்கிலும் எங்கிலும் வெற்றிலை கொடி தோரணங்கள். உன் வெற்றியை பார்ப்பவன் மாலைகள் சூட்டவும் பதினாயிரம்.
புரட்சி தலைவி அம்மாவின் புகழ். புரட்சி தலைவி.
அன்பு மலர்களே,
சரி ஐயா, நீங்க
நம்பியிருங்களே.
ஐயா அவர்கள் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் வாரிசாக ஆன்மீக செம்மல் ஓபி அண்ணன் அவர்கள் சமீர் என்று பெயர் சூட்டினார்.
தருமம் உலகிலே
அப்படியே கொஞ்சம் பேரிகேட்டுக்கு பின்னாடி எடுத்துணும், எல்லாம் வெளியே வராங்க.
இருக்கும் வரையிலே.
பொதுவான கருத்து கேட்கணும். கேட்டுட்டு அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை செயல்படுத்தினா அவர் தலைவர். இதே தான் அஞ்சு வருஷமா சொல்லிட்டே இருக்கிறாரு. பல்வேறு தேர்தல்களும் சந்திச்சுட்டு எந்த தேர்தல் இதை புரிந்து கொள்ளலாம். சும்மா பேசிக்கிட்டே போகலாம். ஆனால் பாவம் தொண்டர்கள் அம்மாவை இழந்து அதுக்கப்புறம் அம்மா இந்த இயக்கத்தை வழிநடத்தணும். இன்னைக்கு அம்மாவை இழந்து இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு இயக்கத்தை, அம்மா நடத்துற இயக்கத்தை இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டு விட்டதே என்று மனக்குமுறலோட தொண்டர்கள் இருக்கிறார்கள். எரிமலை அமைதியாக இருக்கும். வெடித்தால் என்ன ஒரு உலகம் உலகம் தாங்க. அது ஒரு நாள் தொண்டர்களுடைய மனக்குமுறல் எரிமலையாக வெடிக்கும்.